Hi friends, welcome to AVA traditional சமையல் சேனல். வீடே கமகமன்னு மணக்கும் மிளகு ரசம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரசம் செய்கிறதுக்கு தேவையான பொருள் 2 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 2 காஞ்ச மிளகாய், ஒரு 10 பல் வெள்ளைப்பூடு, 2 பச்சை மிளகாய், இதோடு வந்து 2 தக்காளி பழம், 2 கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள், ஒரு லெமன் சைஸ் புளியை எடுத்து நான் ஆல்ரெடி ஊற வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இப்போ தேவையான பொருள். இதோட பெருங்காயம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம ரசத்துக்கு மசாலா இடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு உரலில் சீரகம், மிளகு ரெண்டையும் போட்டு நல்லா இடித்து நுணுக்கிடுங்க. இது நல்லா இடித்து நுணுக்குனதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு வர மிளகாய், பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு இதுகளை சேர்க்க போகிறோம். இதுகளையும் சேர்த்து நல்லா இடிக்கணும். நல்லா நைஸாகிற அளவுக்கு இடித்து நல்லா இடித்து வச்சா தான் ரசத்தோட டேஸ்ட் நல்லாயிருக்கும், வாசமும் கமகமன்னு வரும். மிக்சியில் ட்ரை பண்ணுறதுனா கமகமங்கிறது வராது. இடித்து வச்சா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா இடிச்சுக்கோங்க. நல்லா இடித்ததுக்கப்புறம் இப்போ வந்து இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதோட வந்து கொத்தமல்லி இலையும் கருவேப்பிலை இலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா இடித்து நல்லா வந்து பெர பெரன்னு ஆக்கிடுங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்குவோம். ஃபுல்லாக எடுத்ததுக்கப்புறம் அந்த உரலில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து புளி தண்ணியோடு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்குவோம். கடாயில் ஒரு 4 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. அதில் 2 வெந்தயம், கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சமாக சீரகம் இதெல்லாம் போடுங்க. நல்லா பொரியட்டும். நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இடித்து வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அதை இதில் ஆட் பண்ணிடுங்க. லைட்டாக கிண்டி விடுங்க. இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போது நான் 2 தக்காளி இலையும் கையாலேயே பிசைஞ்சு விட போகிறேன். நல்லா பழத்தை வந்து நல்லா பிழிஞ்சு விடணும். நல்லா பிழிஞ்சு இந்த மாதிரி வரணும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் 2 பழத்தையுமே நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டு லைட்டாக வதக்கி விடுங்க. இப்போது நம்ம புளிக்கரைசலை இதோட ஆட் பண்ண போகிறோம். நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை இதோட ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. உப்பு உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ அப்படியே விட்டுருங்க. லோ ஃப்ளேமில் வைங்க. கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். ரசம் வந்து கொதிக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா நுர கூட்டி வரணும். இந்த மாதிரி நுர கூட்டி வர்ற ஸ்டேஜில் கொத்தமல்லி இலைகளை எடுத்து அது மேலே அப்படியே தூவி விட்ருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான டேஸ்டான காரமான மிளகு ரசம் ரெடி. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக்.